அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவட்டம் ஒன்றின் மருத்துவமனையில் நடைபெறுகின்ற சீர்கேடுகள், அதாவது மருத்துவமனை சீர்கேடுகள், ஊழல்கள், மோசடிகள் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் யாவும் அர்ச்சுனா ராமநாதனுடைய முகநூல் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் 17ஆம் தேதி வேட்புமனு ஏற்பு. முதலமைச்சர் வேட்பாளராக ஒருபோதும் போட்டியிட மாட்டேன், ஸ்ரீதரன் MP வெளிப்படை. காங்கேசன் வந்த படகு நடுக்கடலில் தத்தளிப்பு, உடனடியாக கரை திரும்பியது. படையினர் மீது ஜனாதிபதி தாக்குதல், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. உளவு இயந்திரத்தில் சிக்கி 11 வயது சிறுவன் பலி, உடுவிலில் நேற்று பரிதாபம். உணவகத்தின் மீது தாக்குதல், வவுனியாவில் சம்பவம், ஒருவர் கைது. ஏப்ரல் மாதத்திற்குள் உள்ளூராட்சி தேர்தல், பிரதி அமைச்சர் ருவான் தெரிவிப்பு. 4255 கடல் அட்டை உடன் 17 பேர் கைது. உணவு 17 பேர் கைது. பாதாள குழுக்களை ஆரம்பித்து வைத்தவர்கள் JVPA பட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு. கொழும்பில் இருந்து நிர்வாணமாக சென்ற நபர், மோட்டார் சைக்கிளில் நிர்வாணமாக சென்ற நபர் போலீசாரை படாத பாடுபடுத்தினார். யானைகளை காப்பாற்ற ரயிலின் நேரம் மாற்றம். நல்ல நிலையில் காற்றின் தரம். புதிய கல்வி திருத்தங்களில் தரம் 1 தொடக்கம் 6 வரையான பாடத்திட்டங்கள் மாற்றம், தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவிப்பு. இதுவரை நீங்கள் கேட்டது தலைப்புச் செய்திகள். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் கணேசன் குரல் சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், ஆர்வம் உள்ளவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதுவரை எமது காணொலியை தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடரும் விரிவான செய்திகளில் இணைந்து கொள்வோம். மாவட்டம் ஒன்றின், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனை ஒன்றின் குளறுபடிகள் அல்லது அந்த மட்டக்களப்பு மருத்துவமனையில் நடைபெறுகின்ற பல்வேறு சீர்கேடுகள், அங்கு மயக்க மருந்து நிபுணர் ஒருவருடைய ஊழல் மோசடிகள் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதனுடைய இணையதளத்திற்கு, அதாவது அர்ச்சுனா ராமநாதனுடைய முகநூல் பதிவுக்கு முறைப்பாடு ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த முறைப்பாடு சம்பந்தமான நீண்ட விளக்கங்கள் அந்த முகநூல் பதிவில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறித்த மருத்துவர் மருத்துவமனையில் நடைபெறுகின்ற பல்வேறு ஊழல் மோசடிகளுக்கு காரணமானவர் என்று சொல்லியும், அந்த மருத்துவமனைக்கு வேறு அதே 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 ஒத்து, அதாவது அந்த மருத்துவமனைக்கு வேறு மயக்க மருந்து நிபுணர்கள் வருவதை தடுத்து வருகின்றார் என்று சொல்லியும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் அடுக்கப்பட்டு கொண்டே செல்கின்றது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய முகநூல் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது.
முதலமைச்சர் வேட்பாளராக ஒருபோதும் போட்டியிட மாட்டேன், ஸ்ரீதரன் MP வெளிப்படை. வடமாகாண முதலமைச்சராக போட்டியிட எண்ணம் எனக்கு இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தருமான ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். 4255 கடல் அட்டைகளுடன் 17 பேர் கைது. அனுமதி பத்திரம் இல்லாமல் சட்டவிரோதமான முறையில் கடல் அட்டைகள் பிடித்த 17 பேர் மண்டைதீவு கடற்கரையில் மண்டைதீவு கடற்பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று கடற்படையினர் அறிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 4255 கடல் அட்டைகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம், மணியந்தோட்டம், உதயபுரம், குருநகர் மற்றும் அரியாலை ஆகிய பகுதிகளை வசிப்பவர்கள் என்றும் 21 முதல் 56 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் கடற்படையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். மார்ச் 17ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் வேட்பு மனுக்கள் ஏற்பு. தேர்தல் தேதி எப்போது என 20ஆம் தேதி அன்று அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய மேற்படி தினங்களில் மாவட்ட செயலகங்களில் காலை 8:30 மணி முதல் மாலை 4:15 வரை வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ய முடியும். 20ஆம் தேதி அன்று மாத்திரம் நண்பகல் 12 மணிக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்குரிய கட்டுப்பணம் ஏற்கும் நடவடிக்கைகள் நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. 19ஆம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். எனினும் மார்ச் 8ஆம், 9ஆம், 13ஆம், 15ஆம், 16ஆம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய தேதி எதிர்வரும் 20ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்படும். உணவகத்தின் மீது தாக்குதல், வவுனியாவில் ஒருவர் கைது. வவுனியா நகரப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் மீது நேற்று இரவு தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் சந்தேக நபராக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிலர் குழுவாகச் சென்ற நிலையிலேயே அவர்களில் ஒருவர் உணவகத்தின் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விரைந்து செயற்பட்டு சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் மாதத்துக்குள் உள்ளூராட்சி தேர்தல், பிரதி அமைச்சர் ருவான் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் நடத்தப்படும் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணம் ஏற்கும் நடவடிக்கைகளும் வேட்புமனு ஏற்பு தொடர்பான நடவடிக்கைகளும் ஆரம்பமாகியுள்ளன.
ஆரம்பமாகியுள்ள பின்னணியிலேயே ஏப்ரல் மாத இறுதிக்குள் தேர்தல் நடத்தப்படும் என்று துறைசார் பிரதியமைச்சர் ருவான் செனரத் கூறியுள்ளார். ஜூன் 2ஆம் தேதி முதல் உள்ளூராட்சி சபைகள் தேர்ப்பட ஆரம்பிக்கும். தேர்தலை நடத்தி ஒரு மாத கால அவகாசம் தருமாறு எம்மிடம் கோரப்பட்டது. இதற்கமையவே ஜூன் 2ஆம் தேதியை நிர்ணயித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அப்படியாயின் மே மாதம் 2ஆம் தேதிக்கு முன்னர் தேர்தலை நடத்த வேண்டும். அந்த வகையில் ஏப்ரல் மாதத்துக்குள் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என்றார். பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஆரம்பித்து வைத்தது JVPA பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கு கடந்த கால அரசாங்கங்களை தேசிய மக்கள் சக்தியினர் குற்றஞ்சாட்டுவதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை JVPA ஆரம்பித்து வைத்தது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பிலிருந்து மோட்டார் சைக்கிளில் நிர்வாணமாக சென்ற இளைஞர்களை படாத பாடுபட்டு பிடித்த போலீஸ். கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் கடுகண்ணவ போலீசாரால் பெரும் முயற்சியின் பின்னர் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி கொழும்பு வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற 23 வயதுடைய இளைஞரை அவதானித்த பல போலீஸ் அதிகாரிகள் அவரை பிடிக்க முயன்றனர். ஆனால் அவர்களிடமிருந்து தப்பித்து தனது பயணத்தை தொடர்ந்துள்ளார் குறித்த இளைஞர். கேகாலை மற்றும் மாவனெல்ல போலீசாரும் விடாது அந்த இளைஞர்களை துரத்தி சென்றுள்ளனர். கடைசியில் கடுகண்ணாவ மற்றும் பேராதனை போலீசாருக்கு தகவல் தெரிவித்து அங்கு வீதித்தடைகளை ஏற்படுத்திய அந்த இளைஞரை பிடிக்க முடிந்தது. கைது செய்யப்பட்ட இளைஞர் அகங்கம பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். இளைஞனின் மனநிலை மதிப்பீட்டை பெற நீதிமன்ற அனுமதி பெறப்படவுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். யானைகளை காப்பாற்ற ரயிலின் நேரம் மாற்றம். கொழும்பு கோட்டையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கும் மீனகய ரயிலின் நேரம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் மாற்றப்பட உள்ளது. வழக்கமாக இரவு 7 மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்கும் மீனகய ரயில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் இரவு 11 மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் அடிக்கடி யானைகளை மோதி உயிரிழப்பை ஏற்படுவதன் காரணமாக அதை தடுப்பதற்காக அது சம்பந்தமான கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காற்றின் தரம் நல்ல நிலையில். நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் நல்ல நிலையில் காணப்படும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்குள் நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் நல்ல நிலையிலும், யாழ்ப்பாணம், காலி, புத்தளம் மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களில் மிதமான நிலையிலும் காற்றின் தரம் இருக்கும் என்று நேற்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. புதிய கல்வி சீர்திருத்தங்களில் தரம் 1 தொடக்கம் தரம் 6 பாடத்திட்டங்கள் மாறும். தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டங்கள் முழுமையாக மாற்றப்படும்.
என்று தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுள விதான பத்திரன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 10ஆம் தரத்துக்கான பாடத்திட்டம் ஓரளவு மாற்றப்படும். புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களின் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இருக்காது. இந்த மூன்று தரங்களுக்கான புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயற்படுத்தப்படும். ஆவணங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குதல், ஆசிரியர் பயிற்சி திட்டங்களை ஒழுங்கமைத்தல், தொகுதிகளை தயாரித்தல் மற்றும் புத்தகங்களை தயாரித்தல் உள்ளிட்ட சீர்திருத்த செயல்முறை வேகமாக முன்னேறி வருகின்றது. இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் மிகுந்த அர்ப்பணிப்பை வழங்கியுள்ளனர் என்றார்.